சிரிப்பவர்களை எல்லாம் நம்பிவிடாதீர்கள். அவர்கள் சிரிப்புக்கு பின் ஆயிரம் ஆயிரம் உள்ளர்த்தங்களும் நோக்கங்களும் இருக்கலாம். தேவையின் போது அட்டை போல் ஒட்டிக் கொண்ட மனிதர்கள் தேவை முடிந்த பின் யாரென்று தெரியாதது போல் நடந்து கொள்வது வலிக்கத்தான் செய்யும். இதை புரிந்து நடந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் தடுமாறி விழுந்தபோது உங்களை தாங்கி பிடித்தவர்களையும் மறக்காதீர்கள். அதை வேடிக்கை பார்த்தவர்களையும் மறக்காதீர்கள். உங்களை வீழ்த்த பயன்படுத்தப்படும் மிகப்பெரிய ஆயுதம் உங்கள் மனம்தான். உங்கள் மனம் தெளிவாக இருந்தால் உங்களை ஒருவராலும் வீழ்த்த முடியாது. மற்றவர்கள் எது சொன்னாலும் உண்மை என்று உடனே நம்பிவிடாதீர்கள். அது உங்களுக்கு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் அதை ஆராய ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். உங்கள் கவலைகளையும் பலவீனங்களையும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அவற்றை உங்களுக்கு எதிராக எப்போது பயன்படுத்துவார்கள் என்று தெரியாது. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களை கடந்து போக கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் மறந்து போய்விடாதீர்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கும். உன்னை அவர்களின் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கியவர்கள் கூட ஒரு நாள் உன்னை தேடி வருவார்கள். உனது தேவை அவர்களுக்கு தேவை என்றால். மரங்களில் பழங்கள் இருந்தால்தான் பறவைகள் தேடி வரும். அதுபோலத்தான் பல உறவுகளும் உங்கள் வாழ்க்கையில் உயர்வு இருந்தால்தான் உங்களை தேடி வருவார்கள். உங்களை வீழ்த்த பயன்படுத்தப்படும் மிகப்பெரிய ஆயுதம் உங்கள் மனம்தான். உங்கள் மனம் தெளிவாக இருந்தால் உங்களை ஒருவராலும் வீழ்த்த முடியாது. அனைத்து இடத்திலும் சகித்து கொண்டே சென்றால் உனக்கான மரியாதை கிடைக்காமல் போய்விடும். பேச வேண்டிய இடத்தில் கட்டாயம் பேசிவிடு. உனக்கான மரியாதை தேடி வரும். பாசம் என்று பாசாங்கு செய்யும் உறவுகள் நீங்கள் பணமின்றி புகழிழந்து மதிப்பு மங்கையில் நிச்சயம் காணாமல் போய்விடும். பாசமானவர்களுக்கு மோசம் செய்தவர்கள் தன்னை விட மோசமானவர்களிடம் நாசமாவார்கள். வாழ்க்கை எனும் போர்க்களத்தில் வெற்றி வாகை சூட உங்களுக்கு தேவை துணை அல்ல, துணிச்சல். பிரச்சனைகளும் சோகங்களுமே வாழ்க்கை என்று தடுமாறும் போது எதுவும் நிலையில்லை, இதுவும் கடந்து போகும், எல்லாம் சில காலம்தான் என்று நினையுங்கள்.